ஹாய் மக்களே, கேமரா பிடிக்க ஆள் இல்லை, அதனால ஸ்டாண்டை வெளியில் வச்சு உங்களுக்கு பூ பறித்து காட்ட போகிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டில் பூத்த பூ ஜாதி முல்லை. பார்த்தீங்களா? தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. இது நம்ம டெய்லி தலைக்கு வச்சுக்கலாம், பூஜைக்கு போட்டுக்கலாம். நல்ல வாசனை, சரியான வாசனை. நேற்று நல்லா முட்டாக இருந்துச்சு, பறித்து வைக்க வேண்டாம், சரி மலர்ந்ததோடு உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு வந்து நான் வேறு எதுவுமே போடல, வெறும் எருவும் அரிசி கலந்த தண்ணி மட்டும்தான் ஊற்றுறேன். அது பாட்டுக்கு டெய்லி பூத்துக்கிட்டே இருக்குது. இதுக்கும் சீசன் என்னன்னு தெரியல எனக்கு, நான் தேடி பார்க்குறேன் சீசன் எப்பப்போ பூக்குன்னு. ஆனால் நான் வச்சதுலேருந்து இது பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் இதுக்கு சீசன் நான் இன்னும் பார்க்கல, பார்ப்போம். முட்டு இல்லைன்னா அதுக்கு சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இது நல்ல உரம் போடவும் நல்ல பூ பூத்துருக்கு, நிறைய முட்டுகள் வச்சிருக்கு. பார்த்தீங்களா? அப்போ பறிச்சிருவோம் பாப்பாவுக்கு காலேஜுக்கு. இன்னும் பார்த்து பிடுங்கணும், அப்படியே முட்டும் சேர்ந்து வந்துடுது. சரியான வாசனை. ஆனால் இந்த பூ வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சென்ட்டு வாங்குற செலவு மிச்சம். அந்த அளவுக்கு நல்ல சந்தன வாசனை, சந்தன முல்லைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது சந்தன வாசனை. இங்கே பாருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா பறிக்கும். கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அது வந்து மா கீழே விழுந்துருது பூ பூரா. முட்டிலே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம ஒரு தொட்டியில் வச்சாலே போதும், நம்ம டெய்லி நம்ம தலைக்கு வச்சுக்கலாம், பூஜைக்கு வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த பூ வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசித்தேன். இது வந்து மெ பெருசாக மாடி வச்சுருக்கப்போ தான் இது வைக்க முடியும். ஏன்னா ஒரு வீட்டில் நான் பார்ப்பேன், நூறு நாள் வேலைக்கு போகல அங்கிட்டு கிராமங்களில் ஒரு வீட்டில் மாடியில் ஏற்றி விட்டுருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மாடியில் ஏற்றுறதுக்கு நம்ம வாடகை வீட்டில் மாடியெலாம் ஏற்ற முடியாது, மாடி இல்லை. அந்த காலத்துக்கு அரை வீடு இது. நல்லா வெயில் போடுது காலையில். இங்கே பாருங்க, நிறைய பூ பூத்துருக்கு. இன்னைக்கு மஞ்சள் கனகாம்பரமும் கொஞ்சம் பூத்துருக்கு. கார்த்திகையில் பிறந்ததுனால இன்னைக்கு வந்து பூக்கார் வந்தார். நான் சரி இப்போ பூ இருக்குது வேண்டாம், சாயந்தரமாக கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லலான்னு வெளியில் வந்து அதுக்குள்ளே அவர் போயிட்டார். என்னம்மா இப்படி ரெண்டு ரெண்டாக பறிச்சுக்கிட்டு. முட்டைலாம் இருக்கட்டும், நாளைக்கு ஆகும்ல. ஏன்னா திடீர் திடீர்னு சாரல் மழை பெய்யுது. மஞ்சள் கனகாம்பரம் பெரிய செடியாக இருக்குது. மழை தூறினோன்னே என்ன ஆயிடுது, அப்படியே கொட்டிடுது. அதனால நான் சும்மா ரெண்டு ரெண்டாக இருக்கையிலே நான் பறிச்சிடுறது. எப்பயுமே எத்தனை பூ உடையுது. அன்றாட நம்ம வீட்டில் பூக்கிற பூவை, வெயில் எனக்கு முன்னாடி எதிர் வெயிலுங்க, கண்ணே முழிக்க முடியல. பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே பூ இருக்குது. அது மஞ்சளாக இருந்துருங்க, இந்த கலர் ஆரஞ்சு கலர். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சிலர் வீட்டில் கோழி இருக்குது. அதனால் அமைதியெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. அதாவது ஒன்றும் கோயிலில் பாட்டு ஓடும், இல்லைன்னா கோழி, நாய், ஆடு, மாடு, பறவைகள் நல்லா சத்தமும் இருக்கும். இங்கே எங்கள் வீட்டில் முருங்கை மரம் வச்சுருக்கேன்ல, அதில் பார்த்தா ஏதாவது ஒரு பறவைகள் கத்திக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு நேராக எதிர் வெயில். இது அவ்வளோதான், இனி முட்டு தான் இருக்குது. அன்றாட நம்ம குடும்பத்துக்கு தேவையான பூக்களை தலைக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இல்லை எல்லாத்துலேயும் பூத்ததை பறிச்சிட்டேன், முட்டு தான் இருக்குது. நானே ஒரு சில நேரம் தண்ணி ஊற்றலைனாலும் என் பொண்ணு ஊற்றிரும், இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஊற்றிடுவார். அதனால் டெய்லி பூக்கு வந்து பஞ்சம் இல்லை. ஏதாச்சும் ஒரு பூ, ரோஸோ இல்லை முல்லைப்பூ, ஏதாவது ஒரு பூ பூத்துரும் தலைக்கு. அதனால் எங்களுக்கு கிராமத்தில் தலைக்கு பூ நிறையா வேணும்னா தான் காசு கொடுத்து வாங்கணும். இல்லைன்னா இதில் அன்றாடம் டெய்லி பூ பூக்குதா, நான் ஒரு பத்து செடி பதியம் போட்டு வச்சுருக்கேன்.
இந்த டெய்லி பூக்குதா, இது போதும். நம்ம நிறைய தொங்க விட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம குடும்பத்துக்கு டெய்லி யாராச்சும் ஒருத்தர் வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கு வைக்கிறதுக்கு, காலேஜ் போகும்போது வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டிலே ஒரு தொட்டி இருந்தால் போதும். முன்னாடிலாம் கனகாம்பரம் தொட்டியில் வருமானு நான் டவுட்லேயே இருந்தேன். நிறைய பார்ப்பேன், ஆனால் வாங்க மாட்டேன். சரி வளர்த்து பார்ப்போம், நம்ம திறமை தானே, வளர்த்து பார்ப்போம்னு வளர்த்து பார்த்தேன். பாருங்க, ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். எம்புட்டு பூ பூக்குது. டெய்லி தலைக்கு போதும் இந்த பூ, போதுமான பூ போதும் தலைக்கு. இது பாருங்க எவ்வளோ கனகாம்பரம் செடி. நிறையா பேருக்கு கொடுக்குறதுக்காக நானே பதியம் போட்டு வச்சுருக்கேன். திறமை தான், கஷ்டப்படணும், ஆனால் நல்லதும் செய்யணும்ல. நான் ஃப்ரெண்டுங்களுக்கு ஊசியாக தான் கொடுப்பேன். உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஊருக்கு வாங்க. சில பேருக்கு காசு கொடுப்பேன், தெரியாதவங்களுக்கு காசு கொடுப்பேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓசியில் தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க நமக்கு ஏதாவது கொடுப்பாங்கல்ல, அதனால் வந்து நம்ம பகிர்ந்துக்கிறணும். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஊருக்கு வாங்க, நான் செடி பதியம் போட்டு உங்களுக்கே தரேன். நான் நிறையா செடி வளர்க்குறேன்ல. எங்கள் வீடே செடிக்குள்ளே வீடாக, வீட்டுக்குள்ளே செடியான்னு இருக்கும் பாருங்க. இந்த இருக்கு கனகாம்பரம். இது என்ன வாளி தெரியுமா? மிட்டாய் வாளி. பதியம் போட்டு பதியம் போட்டு அப்படியே வளர்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு என்னமோ இதில் தான் ரொம்ப ஆர்வம் இருக்குது. நானும் ஒரு விவசாயி தான். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.